ரிக்ஷாவுக்கு மூன்று ரூபா போதும்னு சொல்லிட்டு இங்க வந்து அஞ்சு ரூபா கேக்குறான் என்ன நீ சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு இன்னும் பயில பாத்துக்கிட்டு இருக்க ஏந்திரி கைகள் சாப்பிடலாம் இல்ல நீ எடுத்து வச்சுட்டு போ நான் சாப்பிட எடுத்து வச்சுட்டு போறதா நீ சொன்ன நான் விட்டுடுவேனா இந்த பாரு ஆபீஸ் தான் நீ மேனேஜரு நான் முனியம்மா இது சாப்பாட்டு நேரம் இப்ப நான் தான் ஆளி நாள் ஏந்திரி சொன்ன கேளு ஏந்திரி ஏந்திரி

என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் சாப்பிடு சாப்பிடுமா இன்னைக்குதான் நான் கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுருக்கேன் சும்மா தானா எல்லாம் இந்த முனியம்மாவோட கை ராசி இல்ல முனியம்மா உன் கைராசி இல்ல உன் மனசுல இருக்கிற தாய் பாசம் எது எப்படியோ நீ சாப்பிட்டிய அதுவே எனக்கு போதும் என்ன சுந்தரா

நீ செட்டிநாடு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்த நான் நம்பணும் போதும் வழியாத உட்காரு உட்காரே ஏன் போய் சொல்ற செட்டி சாப்பிட்டேன் கொங்கு நாட்டுல சாப்பிட்டேன்னு சாப்பிட்ட மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரியாதா என்ன முடியுமா நீ ஏன் இப்படி பேசின அப்படி என் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதா எல்லாம் தெரியும் சும்மாவா சொன்னாங்க அஞ்சு பொண்ணுங்கள பெத்த அரசனு ஆண்டி ஆவான்னு நீயும் அஞ்சு தங்கச்சிகளோட பிறந்து வாயை கட்டி வயிற்ற கட்டி நாலு தகத்திகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் இன்னும் என் பட்னியா கிடக்குற வயிறார சாப்பிட வேண்டியதானே இருக்கிறது ஒன்னே ஒண்ணு அந்த ஒரு தங்கச்சிக்கு நல்ல இடத்துல பாத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா என் கடமை முடிஞ்சு போயிடும் எப்படி முடியும் முடி சாப்பிடு முடிதான் உனக்கு வயசு ஆகுது ஆமா சின்ன பையன் மனசுல நினைப்ப நம்மளும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வாழணும்னு ஒரு நிமிஷமா யோசனை பண்ணி பாக்குறியா நீ எனக்கு எதுக்கு முடியுமா நீ கல்யாணம் என் தங்கச்சிக்கு நல்லா இருந்தாங்கன்னா அதுவே எனக்கு போது ஒரு சோனகிரி குடி எப்ப பார்த்தாலும் தங்கச்சி பாட்டே பாடிக்கிட்டு இருக்காத இதுக்குதான் செத்த ஒண்ணு ஒருத்தர் இருந்திருக்கணும் அவன் மட்டும் இருந்திருந்தானா இப்படியா விட்டுருப்பா தாய்க்கு தலைமக முதல்ல உன் கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா மறு வேலை பாத்துருப்பா ஓந்தாலும் எழுத்து நான் என்ன பண்றது என்னம்மா கூப்பிட்டியாமே முனிமா இப்ப நீ கிட்ட என்னமோ பட்டினி சாப்பாடு தங்கச்சி கல்யாணம் பேசிட்டு என்னது ஆடா அந்த தம்பி தெரிஞ்சுக்க முடியும் சொல்றது அந்த கூட பிறந்ததுங்க அஞ்சு தங்கச்சிங்க ஆட்டாக்காரையும் மண்டையை போட்டுட்டா அப்பங்காரன் எவ்வளையோ இழுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடியே போயிட்டான் அதுக்கப்புறம் இந்த தம்பி தான் அந்த பொண்ணுகளுக்கு அண்ணனா மட்டும் இல்லாம அப்பாவாம இருந்து நாலு பொண்ணுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டான் கடைசி பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் பார்த்து ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கான் தங்கச்சிகளுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறான் தனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறது கூட இல்ல பாவி மகன் எந்த நேரத்துல பிறந்தாலும் சாயங்காலம் வரைக்கும் ஆபீஸ்ல பியூனா வேலை பாக்குறான் ராத்திரி நேரத்துல ஹோட்டல்ல சர்வரா வேலை பாப்பான் லீவு நாள்ல ரிக்ஷா ஓட்டுவான் பெட்ரோல் பங்க்ல வேலை பாப்பான் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு தங்கச்சிகளை காப்பாத்துறான் ஆனா அவன் வயித்த மட்டும் பட்டினியாவே போட்டுக்கிறான் இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா என்ன பண்றது தலை எழுத்துன்னு ஒண்ணு இருக்க அதை யாரால மாத்த முடியும் சரி சரி எனக்கு நேரம் ஆச்சு நான் வரட்டுமா சரி முடியுமா உஷா கண்ணு வீட்டுக்கா ஆமா முனியம்மா என்னடா அது ஆச்சரியமா இருக்கு வழக்கமா ஏழு எட்டு மணியா கூட வீட்டுக்கு போறதுக்கு மனசு வராது

மாப்பிள பெரிய தாலி கட்ட போறவளையே தண்ணி டம்ளரோட இவரா எனக்கு மாப்பிள ஏய் தண்ணி அடிக்கிறவன் தாலி கட்ட தண்ணி கட்ட ஆனா கட்டிக்க போற எந்த பொண்ணும் குடிகாரனை கட்டிக்க ஆசைப்பட மாட்டா யூ மச் மண்டபம் பார்த்தாச்சு எடுத்தாச்சு உனக்கு சோ கல்யாணம்

கூப்பிடுச்சா கண்ணு என்ன கூப்பிட்டியா ஆமா மணியம்மா சுந்தரத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற யாரு நம்ம பியூன் சுந்தரமா நல்ல தம்பிதான் ஏமா ஏதாவது பிரமோஷன் கொடுக்க போறியா ஆமா மணியம்மா எனக்கு புருஷனா பிரமோஷன் கொடுக்க போறேன் என்னது புருஷனாவா என்னமா சொல்ற நல்லா யோசனை பண்ணிதான் அந்த முடிவுக்கு வந்தியா சுந்தரம் உனக்கு பொருத்தமான நினைக்கிற வயசுல வேணா எனக்கு அவர் பொருத்தமில்லாம இருக்கலாம் ஆனா மனசளவுல எனக்கு பொருத்தமானவர் தான் ஆமா இத பத்தி அந்த சுந்தரம் இந்த கிட்ட ஏதாவது பேசுனியா இல்ல முடியுமா அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன் இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட பேசி நீதான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும் உஷா இந்த முடிவுல எதுவும் மாத்தா இருக்காத அவர்தான் என் புருஷன்னு நான் முடிவே பண்ணிட்டேன் என்ன சுந்தரா இன்னைக்கு சாய்ந்தரம் முடிவை சொல்றேன்னு சொன்ன சாயந்தரம் போய் ராத்திரியும் வந்துருச்சு இன்னும் ஒண்ணுமே சொல்லாம மண்ணையே கிண்டுக்கிட்டு என்ன அர்த்தம் உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேங்க வெளிப்படையா சொல்லுப்பா முடியுமா கட்டிக்கிற புடவைக்கு கலர் மேட்ச் பார்த்து செருப்பு போட்டுக்குவாங்க நம்ம மேடம் ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற புருஷனை மேட்ச் இல்லாம செலக்ட் பண்ணிட்டாங்க நம்ம மேடம் எடுத்த முடிவு சாதாரண முடிவு இல்லை ஏதோ அவசரப்பட்டு கூட அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் எந்த பொண்ணுமே கட்டுற புடவைக்கு வேணா கலர் மேட்ச் பாப்பா ஆனா கட்டிக்க போற புருஷனோட மனசை மட்டும்தான் பாப்பா அந்த பொருத்த எனக்கு இவருக்கும் இருக்கு